ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to chapree fitness. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து protein பற்றி. அதாவது ப்ரோட்டீனோட இம்பார்ட்டன்ஸ், வெயிட் லாஸில் வந்து protein எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோஸ்லையும் தொடர்ந்து சொல்லிட்டே வரோம். அப்படி இருக்கும்போது நம்ம டே டு டே சாப்பிட்ற ஃபுட்லேருந்து protein வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரஃப் ஐடியாக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட protein இன்டேக் வந்து எப்படி நீங்கள் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மினிமம் ஒருத்தருக்கு வந்து ஒரு நாளைக்கு தேவைப்படுற ப்ரோட்டீனோட அளவு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா zero point eight gram per K G of body weight. So அப்படி இருக்கும்போது ஒரு eighty gram eighty K G individual வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு sixty to sixty five gram of protein வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தேவைப்படும். ஸோ அந்த sixty to sixty five gram அவங்க வந்து ஃபுட்லேருந்து எடுத்துக்கிறதுக்கு அவங்க என்னென்ன சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மலாக ஒரு six items day to day நம்ம வந்து யூஸ் பண்ணுறது தான். அது எவ்வளோ குவான்டிட்டியில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மில்க்கு மில்க் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் சாப்பிட்டோன்னா அதுலேருந்து கிடைக்கிற protein வந்து ஒரு சிக்ஸ் கிராம். அதுக்கப்புறம் கர்டு, அதாவது திக் கர்டு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் சாப்பிட்டோன்னா அதுலேருந்து கிடைக்கிற protein வந்து ஒரு எயிட் கிராம். அதுக்கப்புறம் பன்னீர், பன்னீரில் வந்து low fat, high protein paneer அந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரஃபாக அப்ராக்சிமேட் கால்குலேஷன். ஒரு ஃபிஃப்டி கிராம் ஆஃப் பன்னீர்னு எடுத்தோம்னா அதுலேருந்து கிடைக்கிறது வந்து நமக்கு ஒரு நைன் கிராம். அதுக்கப்புறம் தால், தால் லெக்யூம்ஸு, சுண்டல் அந்த மாதிரி எந்த வெரைட்டி எடுத்தாலும் அதை ஒரு ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கிட்டோன்னா அதுலேருந்து கிடைக்கிற protein வந்து ஒரு லெவன் கிராம்ஸ். அதுக்கப்புறம் சோயா, சோயா சங்க்ஸ், அதாவது பிரியாணிலலாம் போடுற அந்த meal மேக்கர்னு சொல்லுவாங்களே, அது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் எடுத்தோன்னா அதுலேருந்து கிடைக்கிற protein வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் கிராம்ஸ். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கிரெயின்ஸ், அதாவது ஓட்ஸு, ரைஸு, மில்லட்ஸு, வீட்டு, ரவா அந்த மாதிரி கிரெயின்ஸ் எது ஃபிஃப்டி கிராம் எடுத்தாலும் அதுலேருந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கிராம்ஸ் கிடைக்கும். ஸோ டோட்டலாக இந்த குவான்டிட்டியில் இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்தோன்னா நமக்கு கிடைக்கிறது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு sixty to sixty five gram of protein கிடைக்கும் ஒரு நாளைக்கு. பட் ஆனால் இதில் வந்து நம்ம இன்னொன்று என்ன நோட் பண்ணோன்னா, இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் இந்த குவான்டிட்டியில் எடுத்தாலே உங்களுக்கு வந்து calorie வந்து ஒரு nine hundred to thousand calories வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இதை சமைக்க யூஸ் பண்ணுற ஆயிலு, ஸோ மில்கில் நம்ம வந்து டீயோ காஃபி குடிச்சோன்னா அதில் போடுற சுகர், இதெல்லாம் வந்து சேர்த்து நமக்கு வந்து ஒரு thousand three hundred four hundred calories நம்ம protein எடுத்துக்கிறதுக்காக இதை சாப்பிட்டாலே வந்து நமக்கு அந்த தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் calories கிட்ட வந்துடும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு தான். உங்களோட ஃபுட் சாய்ஸஸ், உங்களோட ப்ரிஃபரன்சஸ் பொறுத்து நீங்கள் எப்படி டே டு டே வந்து உங்களோட protein நீட்ஸை வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. Thank you.